எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லா. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. தொழுகையில் தக்பீர் கட்டிய பின்பு ஓத வேண்டிய ஆரம்ப துவா. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். சுப்ஹான கல்லாஹும்மா வபிஹம்திகா தபார கஸ்முகா வத ஆல ஜத்துகா வலா இலாஹா கைருகா. இந்த துவாவின் பொருள்: யா அல்லாஹ், நான் உன்னை புகழ்ந்தவனாக உன்னை தூய்மைப்படுத்துகிறேன். உன்னுடைய திருப்பெயர் பாக்கியம் பெற்றுவிட்டது. உன்னுடைய கண்ணியம் உயர்ந்து விட்டது. உன்னை தவிர வேறு நாயகன் யாரும் இல்லை. தொழுகையில் தக்பீர் கட்டியவுடன் ஆரம்பத்தில் இந்த துவாவை ஓதிவிட்டு அல்ஹம்து சூரா ஓதிய பின் நமக்கு தெரிந்த சிறிய சூறாவாக இருந்தாலும் பரவாயில்லை, பெரியதாக இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு சூறாவை துணையாக ஓதி ஒரு தக்பீர் முடிக்க வேண்டும். இந்த துவாவை நாம் தொழுகையில் ஆரம்பத்தில் ஓதினால் மட்டுமே போதும். 4 ரக்காத் தொழுகிறோம் என்றால் அதன் முதல் ரக்காத்தில் முதலில் ஓதினால் மட்டுமே போதும். 2 ரக்காத் தொழுதாலும் அதில் முதல் ரக்காத்தில் ஒரு முறை இந்த துவா ஓதினாலே போதும். முதலில் நாம் அல்லாவை புகழ்ந்துவிட்டு தொழத் தொடங்கினால் மிகவும் சிறப்புக்குரியதாகும். இந்த துவா ஓதுவதனால் நமக்கு அதிக நன்மைகள் ஏற்படும். தொழுகையில் நாம் நின்றவுடன் அல்லாவின் நேரடியான பார்வை நம் மீது விழுந்துவிடும். தொழுகை என்பது நாம் அல்லாவிடம் நேரடியாக பேசுவதுதான். ஆகவே நாம் ஐவேளை தொழுவது மிகவும் சிறந்ததாகும். தினந்தோறும் இந்த துவாவை ஓதி அல்லாவிடம் நாம் துவா செய்வோம். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எப்பொழுதும் உன் நினைவிலே வாழ அருள் புரிவாயாக. நரக நெருப்பை விட்டு காப்பாற்றி ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்வான சொர்க்கம் தருவாயாக. இம்மையிலும் மறுமையிலும் நல்வாழ்வு வாழ அருள் புரிவாயாக. யா ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். சுபான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்ஹம்துலில்லாஹ்.